Hi friends, welcome to Nallathor Veenai channel. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ காலையில் பதினொன்றரைக்கு மேலே எடுக்க ஆரம்பித்தேன். இன்றைக்கி ஸ்கூலுக்கு அதிசயமாக என் பொண்ணு ரசம் சோறு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா. முந்தின நாளே சோறு வேணும்னு கேட்டா. ஆனால் அவள் சோறு அவ்வளோவா சாப்பிட மாட்டா அப்படின்றதுனால பயந்துட்டு கொடுக்காம சப்பாத்தியே கொடுத்து விட்டேன். ஆனால் ஸ்கூல்லேயும் போய் அவள் சோறு தான் கேட்டதுனால ஆயாம்மா சொல்லி விட்டாங்க, என்ன சோறு வேணும் அப்படின்னு கேட்டதுக்கு ரசம் சோறு தான் வேணும் அப்படின்னு சொன்னான். அதனால் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு பண்ணும்போதே அரிசியை கழுவி ஒலைய வச்சுட்டு சைட்லேயே ரசமும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். சாப்பிட்ருவாளா என்னமோ அப்படின்னு உள்ளுக்குள்ளே பயமாகவே இருந்தது. அதனால் ஒரு முட்டையுமே அவிச்சு மஞ்சக்கருவை எடுத்துட்டு வெள்ளைக்கருவு மட்டும் வச்சு பேக் பண்ணி ஒரு பதினொன்று இருபது கிட்ட டான்னு அவங்க அப்பா கிட்ட கொடுத்து விட்டுட்டேன், போய் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி. சோறும் ரசமும் முன்னாடியே வச்சதுனால பாதி வேலை குறைஞ்ச மாதிரி இருந்தது. குழம்புக்குன்னு பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு சொரக்காய் சேர்த்து தான் சாம்பார் ரெடி பண்ணியிருந்தேன். இந்த ரெசிபி வந்து ஆல்ரெடி ரெண்டு மூணு தடவை ஷேர் பண்ணிட்டேன், அதனால் டீட்டெயிலாக இதில் சொல்லலை. அதோட லிங்க் வேணால் கீழே கொடுக்குறேன், வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த சாம்பார் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். பொதுவாகவே எதுலெல்லாம் பாசிப்பருப்பு சேர்க்குறோமோ அதிலெல்லாம் டேஸ்ட் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும். இந்த சாம்பாருக்கு சூப்பரான காம்போ அப்படின்னா இந்த வாழைக்காய் வறுவல் தான். மார்க்கெட் போயிருக்கும்போது இந்த வாழைக்காவையும் சொரக்காவையும் பார்த்ததுனால இந்த காம்போவில் லஞ்சு சமைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். ரெண்டு வாழைக்காவை தோல் சீவிட்டு ரொம்ப மெல்லிசாவும் இல்லாமல் கட்டையாகவும் இல்லாமல் மீடியமாக கட் பண்ணி எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் காரத்துக்கு தக்கன சேர்த்துட்டு இது கூடவே மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், உப்பு, கொஞ்சமாக சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, கருவேப்பிலை, தட்டி வச்சிருக்கிற மூணு பல் பூண்டு, கொஞ்சமாக தண்ணியை தெளித்து விட்டு நல்லா பிசைஞ்சு ஒரு மூடியை போட்டு மூடி கொஞ்சம் நேரம் ஊற விட்டுறலாம். நல்லா ஊறி வரும்போது டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். சாம்பார் அடுப்பில் வச்சதுமே உளுந்தை போட்டு விட்டுட்டேன். அதை அரைஞ்சதுக்கு அப்புறமா அரிசியும் போட்டு விட்டுட்டேன். குழம்புமே ரெடி ஆயிருச்சு. நல்லா நிறைய மல்லி இலையை கச்ச கச்சக்குன்னு கட் பண்ணி குழம்புல சேர்த்து ஒரு மிக்ஸை போட்டுட்டா அவ்வளோ வாசனையாக சூப்பராக இருக்கும். சொரக்காய் போட்டால் பாசிப்பருப்பு சாம்பார் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதுவும் இந்த சாம்பாருக்கும் வாழைக்காய் ஃப்ரைக்கும் சொல்லவே வேண்டாம், எவ்வளோ சாப்பிட்றோன்னே தெரியாது. மாவெல்லாம் அரைச்சி முடித்ததுக்கப்புறமா கிரைண்டர்லாம் நல்லா தொடச்சிட்டு அந்த கவுண்டர் டாப்பையுமே லைட்டாக க்ளீன் பண்ணி விட்டுட்டு கிரைண்டரை கழுவி கவுத்திட்டேன். காலையில் கொஞ்சம் உப்பு தண்ணி வந்தது அப்படின்றதுனால தண்ணியெல்லாம் பிடிச்சி கிரைண்டர் கவுத்துற இடத்துல தான் வச்சுருக்கேன். அதனால் கவுண்டர் டாப்பில் கொஞ்சமாக இடத்த ஒதுக்கி அங்கே கிரைண்டரை கவுத்தி விட்டாச்சு. அதுக்கப்புறமா இன்றைக்கி நைட்டுக்கு தேவையான மாவு மட்டும் வெளியே வச்சுட்டு மீதி மாவு மூணு பாத்திரத்தில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். தேவைப்படும் போது முன்னாடி எடுத்து புளிக்க வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா அப்பளம் பொரிச்சிட்டு அந்த சாம்பாருக்குமே லைட்டாக ஒரு தாளிப்பை கொடுத்துட்டேன். பழைய அவரைக்காய் கொஞ்சோண்டு கிடந்தது, அதை அம்மாவை கட் பண்ணி தர சொன்னால் அவங்களுமே கட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதையுமே தாளித்து விட்டுட்டு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தேங்காய் பூ மட்டும் தூவி மிக்ஸ் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. அடுத்ததாக வாழைக்காய் வறுவல் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசைக்கல்ல ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெயை சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா மசாலா தடவி வச்சுருக்கோம் இல்லையா வாழைக்காய், அதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு வரிசையாக ஒன்றுக்கடுத்து ஒன்றை சுற்றிலும் அடிக்கிற வேண்டியதான். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பாதி அளவு வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி விட்டு மீதியும் வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக ஸ்பைஸியாக வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிரும். நீங்கள் குழம்பு மிளகாய் தூளுக்கு பதிலாக மல்லித்தூள் மிளகாத்தூள் கூட சேர்த்து செய்யலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் கொஞ்சமாக சாப்பிட்டதுனால மதியம் சீக்கிரமாகவே பசிச்சிருச்சு. ஒரு ஒன்றரை கிட்டெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு சாம்பார் எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு நல்லா பிசைஞ்சு ஒரு வாய் டேஸ்ட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்தது. அடுத்ததாக வாழைக்காய் வறுவலையும் சாம்பாரையும் சேர்த்து சாப்பிட சாப்பிட அப்படியே உள்ளே போய்கிட்டே இருந்தது. அப்படியே கொஞ்சம் டிவி பார்த்துக்கிட்டு அதையும் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் எடிட்டிங் வேலைலாம் இருந்தது, அதெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தேன். அப்புறம் வீட்டுக்காரர் வெளியே போயிட்டு வரும்போது கொஞ்சம் மணத்தக்காளி கீரை, அதுக்கப்புறம் சுண்டக்காலாம் பறிச்சுட்டு வந்திருந்தாங்க. கையோடு இதையும் கை பார்த்து வச்சிடலாம், இல்லைன்னா நாளைக்கு மதியம் நம்ம தான் முட்டிக்கிட்டு கிடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டிவியை பார்த்துக்கிட்டே அப்படியே கடகடன்னு அதையும் கை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். மணத்தக்காளி கீரையில் அந்த மணத்தக்காளி காய் இருக்கும் இல்லையா, அதையுமே போட்டு காரக்குழம்பு வச்சா சூப்பராக இருக்கும். அதனால் அந்த காயையுமே தனியாக எடுத்து வச்சுட்டேன். ஆல்ரெடி இந்த மணத்தக்காளி காய் காரக்குழம்பு ஷேர் பண்ணியிருக்கேன், வேணும்னா நம்ம சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா அடுத்து வரக்கூடிய விளாக்கில் ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறமா சுண்டைக்காயுமே நல்லா பெருசு பெருசாக சூப்பராக இருந்தது, முத்து முத்தாண்டு. அதையுமே தனித்தனியாக எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். மணத்தக்காளி கீரை கொஞ்சம் இலை பெருசு பெருசாக இருந்ததுனால அதையும் கட் பண்ணியே ஒரு கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். கீழே வந்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, சாப்பிட்ட பாத்திரம் அப்படியே சிங்கில் கிடந்தது. அம்மா வந்து கொஞ்சம் துணியெல்லாம் வாஷ் பண்ணி காய போட்டுட்டு இருந்தாங்க மிஷினில் போட்டு. சரி இதை கழுவி கவுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் க கழுவ ஆரம்பிச்சிட்டேன். காலையில் உப்பு தண்ணி பிடிச்சோம் இல்லையா, அதனால் அந்த தண்ணியை தான் யூஸ் பண்ணி பக்கெட்டில் வச்சு கழுவிட்டுருக்கேன். பாப்பா பார்த்தீங்கன்னா முந்தி கேரட்டாவது சாப்பிட்டுட்டு இருந்தா, இப்போ அதுவும் கிடையாது. சுத்தமாக எந்த காய்கறியுமே சாப்பிட்றது கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் இந்த இப்போ ஆரஞ்சு ஜூஸ் குடித்து பழகிட்டு இருக்கா. அதனால் ஃப்ரிட்ஜில் இருந்தது, அதை ஜூஸ் போட்டு வச்சுட்டு அவள் வரும்போது கூலிங் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு மணிக்கிட்டே ஆரஞ்சு ஜூஸ் போட்டு நல்லா வடிகட்டி அவள் எப்பயும் குடிக்கிற வழக்கமான டப்பாவில் ஊற்றி வச்சுட்டேன். சுத்தமாக வடிகட்டிடணும். குடிக்கும்போதே ஏதாவது வாயில் தட்டுப்பட்டுருச்சுன்னா அப்படியே துப்பிடுவா. அதுக்கப்புறம் வீட்டையுமே லைட்டாக க்ளீன் பண்ணி நல்லா பெருக்கி விட்டுட்டேன். ஏன்னா இங்கே வச்சு தான் கீரை கை பார்த்தேன், அதனால் அங்கங்கே எப்படியாவது தூசி பறந்துருக்கும் ஃபேன் போட்டு கை பார்த்ததுனால அப்படின்ட்டு அதையுமே பெருக்கி விட்டுட்டு வெளியுமே ரூமெல்லாம் பெருக்கி விட்டுட்டேன். அன்றைக்கி ஒரு நாள் காமநாயக்கன்பட்டி போயிட்டு வரும்போது நல்லா தூரத்தில் மஞ்சள் மஞ்சள்னு சூப்பராக ஆவாரம்பூ பூத்திருந்தது. நானும் வீட்டுக்காரரும் இறங்கி அந்த பூ பறிச்சுக்கிட்டு கூடவே கொஞ்சம் துளசியும் பறிச்சுட்டு வந்தோம். அந்த ஆவாரம் பூவை காய வச்சுருந்தோம், நிழல்லையே காய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மறுபடியும் அங்கேயே வச்சுட்டேன், இன்னும் ரெண்டு நாள் காயட்டும் அப்படின்னு சொல்லி. அவ்வளோதான், வீடியோ முடிய போகுது. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அப்படி பார்க்கணுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.